மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவை வழக்கிலிருந்து விடுவித்து கர்நாடக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்ததை தொடர்ந்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களின் முதல்வரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். தமிழக ஆளுநர் டாக்டர் கே ரோசய்யா மக்களின் முதல்வரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்ததோடு பூங்கொத்தும் அனுப்பி வைத்தார். மத்திய அமைச்சர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், பத்திரிகை துறையினர், தொழில்துறை பிரமுகர்கள், திரையுலகினர் மற்றும் பொதுமக்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் மக்களின் முதல்வருக்கு தொடர்ந்து வாழ்த்து தெரிவித்த வண்ணம் உள்ளனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் மக்களின் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணையின் முடிவில் மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதா குற்றமற்றவர் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். தமிழ்நாடு ஆளுநர் டாக்டர் கே ரோசய்யா மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டதோடு பூங்கொத்து ஒன்றையும் அனுப்பியுள்ளார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திருமதி சுஷ்மா ஸ்வராஜ், நிதி மற்றும் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அருண் ஜேட்லி, மத்திய சிறுபான்மையினர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமதி நஜ்மா ஹெப்துல்லா ஆகியோர் தங்களது நல்வாழ்த்துக்களை தொலைபேசி மூலம் மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தெரிவித்துக் கொண்டனர். அஇஅதிமுக அவைத் தலைவர் திரு இ மதுசூதனன், கழக பொருளாளரும் கழக ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான திரு ஓ பன்னீர்செல்வம், கழக ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினரும் திண்டுக்கல் மாவட்ட கழக செயலாளரும் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சருமான திரு நத்தம் ரா விஸ்வநாதன், கழக ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினரும் தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் வீட்டு வசதி, நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் வேளாண்மைத்துறை அமைச்சருமான திரு ஆர் வைத்திலிங்கம், கழக ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினரும் சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சருமான திரு எடப்பாடி கே பழனிசாமி, கழக தலைமை நிலைய செயலாளரும் கழக ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினரும் உயர்கல்வித்துறை அமைச்சருமான திரு பி பழனியப்பன் உள்ளிட்ட அனைத்து அமைச்சர்களும், கழக கொள்கை பரப்பு செயலாளரும் மக்களவை துணை சபாநாயகருமான டாக்டர் மு தம்பிதுரை, தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவர் திரு ப தனபால், தலைமை கழக நிர்வாகிகள், வாரிய தலைவர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், கழக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரும் கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் பிரதிநிதிகள் ஆகியோரும் தங்களது வாழ்த்துக்களை மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தெரிவித்துக் கொண்டனர். மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு ரவிசங்கர் பிரசாத், தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு சரத்பவார், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயலாளர் திரு அதுல்குமார் அஞ்சன், தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் திரு ஜி கே வாசன், மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ, பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயலாளர் திரு ஹெச் ராஜா, ஆற்காடு இளவரசர் திரு நவாப் முகமது அப்துல் அலி ஆகியோர் தங்கள் வாழ்த்துக்களை மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தெரிவித்துக் கொண்டனர்.
மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நடிகர் ரஜினிகாந்த் வாழ்த்து தெரிவித்துள்ளார். துக்ளக் ஆசிரியர் திரு சோ ராமசாமி, ஆடிட்டர் திரு S Gurumurthy, the New Indian Express நாளிதழின் தலைவர் திரு மனோஜ்குமார் சொந்தாலியா, தினத்தந்தி நாளிதழின் நிர்வாக இயக்குநர் திரு எஸ் பாலசுப்ரமணியன் ஆதித்தன், மாலை முரசு நாளிதழின் நிர்வாக இயக்குநர் திரு கண்ணன் ஆதித்தன், நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சி நிர்வாக ஆசிரியர் திரு பகவான் சிங், குமுதம் இதழின் தலைவர் திரு பி வரதராஜன், டெக்கன் கிரானிக்கல் ஆங்கில நாளிதழின் முதுநிலை பொது மேலாளர் திரு பிந்து நாயர், துணை பொது மேலாளர் திரு ஆர் குருபிரசாத் ஆகியோரும் தங்களது வாழ்த்துக்களை மக்களின் முதல்வருக்கு தெரிவித்துக் கொண்டனர். இந்திய குடியரசுக் கட்சி மாநில தலைவர் டாக்டர் சேகு தமிழரசன் MLA, அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் திரு சரத்குமார் MLA, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு PV Kathiravan MLA, Tamil Nadu Kongu இளைஞர் பேரவையின் நிறுவன அமைப்பாளர் திரு உ தனியரசு MLA, மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் திரு ஸ்ரீதர் வாண்டையார், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் திரு பே ஜான் பாண்டியன், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவன தலைவர் திரு தி வேல்முருகன், முத்தரையர் சங்க தலைவர் திரு விஸ்வநாதன், புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் திரு பூவை எம் ஜெகன்மூர்த்தி, இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில தலைவர் திரு எம் பஷீர் அகமது, தமிழ் மாநில முஸ்லிம் லீக் கட்சியின் தலைவர் திரு எஸ் ஷேக் தாவூத், இந்திய உழவர் உழைப்பாளர் கட்சியின் தலைவர் திரு வேட்டவலம் கே மணிகண்டன், பசும்பொன் தேசிய கழக தலைவர் திரு என் ஜோதி முத்துராமலிங்க தேவர் ஆகியோர் தங்களது வாழ்த்துக்களை மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தெரிவித்துக் கொண்டனர். TVS குழுமங்களின் தலைவர் திரு வேணு ஸ்ரீனிவாசன், தொழிலதிபர் திரு MAM Ramasamy, Ramco cements நிறுவன தலைவர் திரு PR Ramasubramaniya Raja, MRF நிறுவன தலைவர் திரு வினு மாமென், இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் தலைவர் திரு என் சீனிவாசன், அப்பல்லோ மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பிரதாப் சி ரெட்டி, ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரியின் வேந்தர் திரு VR Venkatachalam, Kirtilal நிர்வாக இயக்குநர் திரு டி சாந்தகுமார், ஜெம் கிரானைட்ஸ் நிறுவனத்தின் தலைவர் திரு வீரமணி, செட்டிநாடு சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் திரு ஐயப்பன், கோவை லக்ஷ்மி மெஷின் ஒர்க்ஸ் நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் திரு சஞ்சய் ஜெயவர்தனவேலு, கல்யாண் ஜுவல்லர்ஸ் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் திரு TS Kalyanaraman ஆகியோரும் மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பரதநாட்டிய கலைஞர் பத்மா சுப்பிரமணியம், இசையமைப்பாளர் திரு இளையராஜா, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் திரு கலைப்புலி எஸ் தானு, திரைப்பட தயாரிப்பாளர் திரு ஆஸ்கர் we Ravichandran, திரைப்பட கலைஞர்களான திருமதி சரோஜா தேவி, திருமதி விஜய் சாந்தி, குமாரி சச்சு, வெண்ணிறாடை நிர்மலா, திருமதி ரோஜா, நடிகை விந்தியா, திரு ஜி ராம்குமார், திரு பிரபு, திரு சூர்யா, திரு விக்ரம் பிரபு, திரு ராமராஜன், திரு தியாகு, திரு விவேக், திரு குண்டு கல்யாணம், திரு மனோபாலா, திரு செந்தில், திரு பொன்னம்பலம், திரு அஜய் ரத்னம், திரு சரவணன், திரு சிங்கமுத்து, திரு வையாபுரி மற்றும் தருமை ஆதீனம் குருமகா சன்னிதானம் மதுரை ஆதீனம் தவத்திரு அருணகிரிநாதர் சுவாமிகள், திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில் ஸ்ரீரங்க நாராயண ஜீயர் உள்ளிட்டோர் கழக பொதுச் செயலாளரும் மக்களின் முதல்வருமான செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். தொடர்ந்து கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு முக்கிய பிரமுகர்களும் தோழமை கட்சிகளின் நிர்வாகிகளும் தொழிலதிபர்களும் திரைப்படத் துறையினரும் பத்திரிகை துறையினரும் கழக நிர்வாகிகளும் கழக உடன்பிறப்புகளும் பொதுமக்களும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.